வணக்கம் மாணவர்களே. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் 1ல் இயல் 3ல் இருக்கிற இலக்கணத்துக்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஓரெழுத்து ஒரு மொழி, பகுபதம் பகாபதம். அதில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு நன்னூலின்படி தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை, ஆன்சர் 42. அடுத்து எழுதினான் என்பது எதுனா வினை பகுபதம். அடுத்து மூன்றாவது பெயர் பகுபதம் டேஸ் வகைப்படும், ஆன்சர் வந்து 6. அடுத்து நான்காவது காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு, ஆன்சர் வந்து இடைநிலை. அடுத்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக, பெயர் பகுபதம், அதற்கான ஆன்சர் வந்து பெரியார். அடுத்து வினை பகுபதம், ஆன்சர் வந்து வாழ்ந்தான். அடுத்து இடை பகுபதம், அதற்கான ஆன்சர் மண். உரி பகுபதம், ஆன்சர் வந்து நனி. அடுத்து சரியான பகுபத உறுப்பை எழுதுக. ஃபஸ்ட்டு போனா பகுதி, இவ்வுனா எதிர்கால இடைநிலை, ஆள்னா பெண்பால் வினைமுற்று விகுதி. அடுத்து நடக்கின்ற நடனா பகுதி, இக்னா சந்தி, கின்றுனா நிகழ்கால இடைநிலை. அடுத்து ஆண்னா ஆண்பால் வினைமுற்று விகுதி. அடுத்து நமக்கு வந்து சில இது பார்த்தானுக்கும் பாடுவாருக்கும் நம்ம எது சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தானுக்கு எழுதலாம். பார்த்தானுக்கு பாருங்க, பார் கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆண். பார்னா பகுதி, இத்னா சந்தி, இத்துனா இறைந்த கால இடைநிலை, ஆண்னா பலர்க்கை ஆண்பால் வினைமுற்று விகுதி. அடுத்து பாடுவார், பாடுவாரில் பாடு கூட்டல் இவ் கூட்டல் ஆர். பாடுனா பகுதி, இவ்னா எதிர்கால இடைநிலை, ஆர்னா பலர்பால் வினைமுற்று விகுதி. அடுத்து நம்ம ஒவ்வொன்று ஆன்சருக்கு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குருவினா ஓரெழுத்து ஒரு மொழி என்றால் என்ன, 60ஆம் பக்கம் இருக்குது. அடுத்து பதத்தின் இரு வகைகள் யாவை, இது ரெண்டுக்குமே 60ஆம் பக்கம் இருக்குது. ஆன்சர்ஸ் பார்க்கலாம். 60ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. ஓரெழுத்து ஒரு மொழி சொல்லியிருக்கா, அதில் ஓர் எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவதே ஓரெழுத்து ஒரு மொழி என்பர். அதை எழுதிட்டு எடுத்துக்காட்டுன்னு போட்டு ஈ பூ கை எழுதிக்கோங்க. அடுத்து இரண்டாவது கொஸ்டின் வந்து பதம் கீழே ஆன்சர் எழுதியிருக்க பாருங்க, அதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. பதம் இரு வகைப்படும், அவை பகுபதம் பகாபதம் ஆகும். பதம் இரு வகைப்படும், அவை பகுபதம் பகாபதம் ஆகும். இது வந்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். இது வந்து பார்த்து நீங்கள் எழுதிக்கோலாம். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்கள். பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும், அவையாவை. அடுத்து விகுதி எவற்றை காட்டும், பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும், அவையவை. மூணுக்கும் ஆன்சர் 61ஆம் பக்கம் இருக்குது, பார்க்கலாம். 61ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. பகுபத உறுப்புகள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபஸ்ட்டு அந்த பகுபத உறுப்புகள் 6 வகைப்படும், அவை பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரிய, விகாரம் ஆகியவையாகும். அந்த இதை குறிச்சிக்கோங்க. மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் அதே இதில் மூணாவது லைன் மூணாவது பேரா பாருங்கள். பகுபதத்தின் இறுதியில் அமைவது விகுதி, இது திணைப்பால் இருக்கா அது வரைக்கும் குருவினா நாலாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ஐந்தாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் அதே பேஜில் மேலே பாருங்கள், பெயர் பகுபதம் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு லைன் குறிச்சிக்கோங்க. பகுபதமாகலேருந்து 6 வகைப்படுத்துவார் அது வரைக்கும். அடுத்து நமக்கு புக் பேக் விடை சில கொஸ்டின் ஒன் வேர்ட்ஸாக இருக்கும்னா அதற்கான இது. பின்வரும் தொடரில் எழுவாய் பயனிலை செய்யப்படும் பொருளை எடுத்து எழுதுக. நம்ம வந்து தனித்தனி எடுத்து எழுதணும். நான் எழுதியிருக்க பாருங்கள். ஃபஸ்ட்டு இருக்கிறது எழுவாய், ரெண்டாவது செய்யப்படும் பொருள், காத்தனர் வந்து பயனிலை. அது மாதிரி அடுத்து ரெண்டாவதுல பார்த்தீங்கன்னா பொதுமக்கள்ங்கிறது எழுவாய், அந்நிய துணிகள் செய்யப்படும் பொருள், தீயிட்டு ஏற்றின பயனிலை. அடுத்து வந்து கொற்கை துறைமுகத்தில் வந்து செய்யப்படும் பொருள் பாண்டியனுடையன்றிருக்க அது வந்து எழுவாய், மீனக்குடி பறந்தது வந்து பயனிலை. திருக்குறளுங்கிறது செய்யப்படும் பொருள், எழுதியவர் வந்து பயனிலை, யாருங்கிறது வந்து எழுவாய். அடுத்ததில் வந்து கபிலர் வந்து எழுவாய், குறிஞ்சிப்பாட்டை வந்து செய்யப்படும் பொருள், எழுதிய புலவர் வந்து பயனிலை. நான் வந்து பயனிலைனா பான் போட்டிருக்கேன், செய்யப்படும் பொருளை சேன் போட்டிருக்கேன், கபிலரை ஏன்னு போட்டிருக்கேன். நீங்கள் தனித்தனியாக எடுத்து எழுதிக்கோங்க. எழுவாயின்னு போட்டு கபிலர், அது மாதிரி தனித்தனியாக எடுத்து எழுதிக்கணும். அடுத்து வந்து நம்மளை ஒரு 5 சொற்கள் எழுத சொல்லியிருக்காங்க. இதை பார்த்து எழுதிக்கோங்க. சிறுவன் மிதிவண்டியை ஓட்டினான், மன்னர் நாட்டை ஆண்டார், குழந்தை பழத்தை தின்றது, மாணவர்கள் பாடத்தை படித்தனர், ஓவியர் ஓவியத்தை வரைந்தார். அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஐ சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. வீடு கூட்டல் கட்டினார், வீட்டை கட்டினார் இருக்காங்க. அது மாதிரி கடல் கூட்டல் ஐ கூட்டல் பார்த்தான், கடலை பார்த்தாள். அடுத்து புல் கூட்டல் ஐ கூட்டல் தின்றது, புல்லை தின்றது. கதவு கூட்டல் ஐ கூட்டல் தட்டும் ஓசை, கதவை தட்டும் ஓசை. பாடல் கூட்டல் ஐ கூட்டல் பாடினார், பாடலை பாடினாள். அறம் கூட்டல் ஐ கூட்டல் கூறினார், அறத்தை கூறினார். இதை வந்து அப்படியே எழுதிக்கோங்க பார்த்து. நெக்ஸ்ட் அது கீழே இந்த ஒரு சொற்களை இணைச்சு இணைச்சு எழுத சொல்லியிருக்காங்க. கண்ணழகு, மண்ணழகு, விண்ணழகு, பண்ணழகு. அடுத்து மண் உண்டு, விண் உண்டு, பண் உண்டு. இதே ஆன்சரை பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்து என்ன நமக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அகங்கிற முடிகிற சொற்களை வந்து எழுத சொல்லியிருக்காங்க. அவங்க ஏற்கனவே நூலகம் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ சில சொற்கள் எழுதணும். என்னென்னா உணவகம், காப்பகம், மருந்தகம், இனிப்பகம் எழுதிக்கோங்க. அடுத்து வந்து நமக்கு தமிழ் எண்கள் எழுத சொல்லியிருக்காங்க. எனது வயது, உங்கள் வயது 12, அதனால் காவு எழுதிக்கோங்க. நம்ம படிக்கிற வகுப்பு வந்து 7ஆம் வகுப்பு, அதனால் ஏ எழுதிக்கோங்க. தமிழ் இலக்கணம் 5 வகைப்படும். 5க்கு அந்த தமிழ் எழுத்து எனது கூ மாதிரி வரும். திருக்குறளில் 133, அது இந்தியா வந்து 1947, அதை வந்து எழுதிக்கோங்க. அது மாதிரி அதுக்கடுத்து அடுத்த பேஜில் வந்து இது இருக்கும். முதல்ல இதை வந்து நீங்கள் வந்து ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு பேர் கொடுத்துருக்காங்களா, கீழே சில கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதற்கான ஆன்சர் இதில் இருக்கும். முதல்ல இதை ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து அதற்கான ஆன்சர் இருக்கும். அந்த ஆன்சர் அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. மூதறிஞர் ராஜாஜி, வீரமங்கை வந்து வேலுநாச்சியார், பாஞ்சாலங்குறிச்சி வீரன் வந்து கட்டபொம்மன், வெள்ளையரை எரித்த தீரன் வந்து சின்னமலை, கொடிக்காத்தவர் வந்து திருப்பூர் குமரன், எளிமையின் இலக்கணம் யாருன்னா காமராசர், தில்லையாடியின் பெருமை வந்து வள்ளியம்மை, கப்பலோட்டிய தமிழர் வந்து சிதம்பரனார், பாட்டுக்கொரு புலவன் வந்து பாரதியார், விருதுபட்டி வீரர் யாருன்னா காமராசர், கள்ளுக்கடை மறியல் பெண்மணி யாருன்னா நாகம்மை, மணியாச்சியின் தியாகி வாஞ்சிநாதன். ஆன்சர் பார்த்து எழுதிக்கோங்க.